Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
puducherry ரெயின்போ நகர் ஏழாவது குறுக்கு தெருவில் பாழடைந்த வீடு ஒன்று அமைந்துள்ளது. இந்த வீட்டில் கடந்த பதினான்காம் தேதி காலை மூன்று பேர் முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தனர். புதுச்சேரியை நடுங்க வைத்த இந்த மூன்று கொலைகள் பல்வேறு அதிர்ச்சி திருப்பங்களை கொண்டிருக்கிறது. போலீஸ் விசாரணையில் கொலையான ஒருவர் பிரபல ரவுடி ரிஷி என்பதும் மற்ற இரண்டு பேர் அவருடைய கூட்டாளிகளான திடீர் நகரைச் சேர்ந்த பன்னீர் தேவா, ஜே ஜே நகரைச் சேர்ந்த ஆதி என்பதும் தெரிய வந்தது. இதில் ரெட்டையார்பாளையத்தைச் சேர்ந்த ரிஷி என்பவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட பிரபல தாதா தெஸ்தானின் மகன் என்பது தெரிய வருகிறது. இது ரவுடிகளுக்கு இடையே நடந்த கேங்வார் என உறுதியானதால் பிரபல ரவுடியான ரெயின்போ நகர் சத்யா, ரோடியர்பேட் சக்திவேல் உள்பட பத்து பேரை முதல் கட்டமாக கைது செய்தனர். முன்பகை காரணமாக மூன்று பேரையும் கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்த நிலையில் ஏ ஒன் குற்றவாளி சத்யாவின் காதலியும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பது அம்பலமானது. ரிஷி, தேவா, ஆதி என மூன்று பேரையும் சித்திரவதை செய்து கொலை செய்துவிட்டு குற்றவாளிகள் தப்பிப்பதற்காக சத்யாவின் காதலியான சுமித்ரா கூகுள் பே மூலம் பண உதவி செய்திருக்கிறார். இதற்கு உடந்தையாக ஆபிரகாம், ஹரிஷ் பல்லாஸ் என்ற இரண்டு இளைஞர்கள் இருந்துள்ளனர். இவர்கள் மூன்று பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் வழக்கின் கோணம் வேறொரு அதிர்ச்சி பாதையில் பயணிக்க தொடங்கியது. மனைவியை பிரிந்து தனியாக வாழ்ந்து வரும் சத்யாவும் வம்பாக்கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த டாட்டு போடும் சுமித்ராவும் திருமணத்தை மீறிய உறவில் இருந்துள்ளனர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக இருவரும் லிவிங் டுகெதரில் வாழ்ந்து வந்துள்ளனர். சம்பவம் நடைபெறுவதற்கு முதல் நாள் சத்யாவும் சுமித்ராவும் puducherry கடற்கரைக்கு சென்றுள்ளனர். அப்போது ரிஷி, ஆதி, தேவா ஆகியோர் ஒரே மோட்டார் சைக்கிளில் அங்கு வந்துள்ளனர். அவர்களை பார்த்த சத்யா மோட்டார் சைக்கிளை நிறுத்தி என்னை கொலை செய்ய ரூட் போடுகிறீர்களா என கேட்டுள்ளார். இதில் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அங்கிருந்த சுமித்ரா, அவங்க உன்னை கொலை பண்றதுக்கு முன்னாடி நீ அவங்க மூணு பேரையும் முடிச்சிடு, கொஞ்ச நாள்ல ஜாமீன்ல வந்துடலாம், அப்புறம் நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம் என சத்யாவிடம் கூறியிருக்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட சத்யா அப்போதே ஆட்டுப்பட்டியைச் சேர்ந்த சிலரை பொருட்களுடன் வரும்படி அழைத்திருக்கிறார். அவர்களும் மோட்டார் சைக்கிளில் அரிவாள் கத்தியுடன் அங்கு வந்திருந்தனர். அப்போது ரிஷி உட்பட மூன்று பேரையும் கத்தி முனையில் கடத்தி அந்த பாலடைந்த வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளனர். சத்யாவும் அவரது கூட்டாளிகளும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவர்களை சித்திரவதை செய்து அரிவாளால் முகத்தை சிதைத்து வெட்டி கொலை செய்துள்ளனர். அந்த சம்பவம் அனைத்தையும் அப்படியே வீடியோ எடுத்து தன்னுடைய காதலி சுமித்ராவிற்கு வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைத்திருக்கிறான் சத்யா. அதன் பிறகு சத்யாவும் நண்பர்களும் அங்கிருந்து தப்பிக்க சுமித்ரா கூகுள் பே மூலம் பணம் அனுப்பியிருக்கிறார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட அனைவர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்பு சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.